மரண மன்னார் அடம்பன் வண்ணாகுளத்தினை பிறப்பிடமாகவும் பெரியகுமம் மன்னாரை நிரந்தர வடுபிடமாகவும் கொண்ட முன்னாள் மாநில மேற்கு பிரேசலக செயலாளரும் வடக்கு மாகாண பேரவையின் உதவி செயலாளருமான செல்லத்துறை கேதீஸ்வரன் அவர்கள் கடந்த மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை என்று பிறபலமடைந்தார் அலுவலர் மாவட்ட செயலகம் அவர்களின் அன்பு கணவரும் அன்பு மகனும் பரமேஸ்வரி அன்பு மருமகனும் மற்றும் மதுரகன் ககேசன் மன்சித்தியநாயர் இந்து கல்லூரி ஆகியோரின் வாசமுருகே தந்தையும் குலவாள செல்வம் பாலம் சென்ற தரமாக செல்வம் பகுதி மலர் ஈஸ்வரி மலர் நவஜோதி மலர் ஆகியோரின் அன்பு சகோதரனும் ஸ்ரீ ரகுநாதன் சிறுமேகலை உரிமையாளர் காலம் சென்ற ஸ்ரீ பத்மநாதன் மற்றும் ஸ்ரீதேவநாதன் உரிமையாளர் சாப்டி மெயிட்ஸ் ஜெகநாயகி ஸ்ரீ யோகநாயகி ஸ்ரீ சிவநாயகி ஆகியோரின் அன்பு மைத்துனர் வருமாவார் அன்னாரின் ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பத்து மணியளவில் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று தகனகிரிகளுக்காக மன்னார் இன்று பொது மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதை இத்தார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கொள்ளப்படுகின்றீர்கள் தகவல் குடும்பத்தினர்